காலேஜ் வந்தாச்சு, இனிமே படிக்க வேண்டியதில்ல.
என்னமோ இதுக்கு முன்னாடி படிச்ச மாதிரியே சொல்ற.
நீ பிட் அடிக்கல?
டேய், யாரா பிட் அடிச்சா?
நீதான் நீதான்டா.
நானாடா அடிச்சேன்?
டேய் வேணாம்டா, வீசாதடா.
ஓடிடு, இந்த பக்கம் திரும்பி வந்த.
டேய் பிரபு, டேய் டேய் பிரபு, நில்றா, ஓட முடியலடா. டேய் கிளாஸுக்கு எங்கடா போற? டேய் நில்றா, டேய் பிரபு நில்றா, டேய் பிரபு, டேய்
ஹலோ, இந்திரா காந்தி காலேஜுங்களா?
எஸ், நீங்க?
மேடம், அங்க ஃபர்ஸ்ட் இயர் பிகாம்ல கவிதான்னு ஒரு பொண்ணு இருப்பாங்க, கொஞ்சம் அர்ஜென்ட்டா கூப்பிடுங்க.
சாரி, கிளாஸ் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, லஞ்ச் அவர்ல கூப்பிடுங்க.
Madam madam please madam, very urgent madam.
இல்லப்பா, இப்ப கூப்பிட முடியாது.
Please please madam, ரொம்ப அர்ஜென்ட் மேடம், ப்ளீஸ் மேடம்.
சரி சரி, வெயிட் பண்ணு, கூப்பிடுறேன். ஹலோ, யாரு?
கவிதா, நான் பிரபு பேசுறேன்.
எந்த பிரபு?
உன்னோட சென்ட் ஜான்ஸ்ல 6th இருந்து 10th வரைக்கும் படிச்சேனே.
சென்ட் ஜான்ஸா?
ஆ
6th இருந்து 10th வரையுமா?
ஆ. என்ன கவிதா, என்ன தெரியலையா? 8th படிக்கும்போது கூட உன்கிட்ட I love you சொன்னேன்.
ராஸ்கல், நான் தான் அன்னைக்கே உங்ககிட்ட முடியாதுன்னு சொல்லிட்டேன்ல, இப்போ எதுக்கு ஃபோன் பண்ணி டார்ச்சர் பண்ணிட்டு இருக்க?
உன்னை டார்ச்சர் பண்றதுக்காக ஃபோன் பண்ணல கவிதா, உனக்கு ஒரு thanks சொல்ல தான் ஃபோன் பண்ணேன்.
என்னடா சொல்ற?
இன்னைக்கு காலேஜ்ல ஒரு அழகான பொண்ணை பார்த்தேன். அவளை பார்த்ததுமே லவ் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டேன். நீ மட்டும் அன்னைக்கே என் லவ் ஓகே பண்ணிருந்தேன்னு வச்சுக்கோ, உன்னோட சேர்ந்து என் வாழ்க்கை நாசமா போயிருக்கும். நல்ல வேளை அது நடக்கல. அதான் உனக்கு thanks சொல்லணும்னு ஃபோன் பண்ணேன்.
செருப்பால அடிப்பேன். வேடா போன.
நீ பண்ண ஹெல்ப்புக்கு என்ன விளக்க மாதல கூட அடிக்கலாம். ரொம்ப ரொம்ப thanks Kavitha.
டேய் என்னடா பண்ற? டேய் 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 பிரபு,
எங்க கை நீட்டுறான் பாரு.
முட்டை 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 முட்டை. ஐயோ அறிவில்ல, அவுச்ச முட்டை ஆட்டு விட்டு ஏத்துறியா?
டேய், இப்ப முட்டை ஏத்துனேன், கொஞ்சம் முன்னாடி வந்திருந்தா போடா போ.
ஃபர்ஸ்ட் இயரா?
ஆமா சார்.
இதே ஆர்வம் ஃபைனல் இயர் வரைக்கும் இருக்கணும்.
இருக்கும் சார்.
ஓடி போய் உட்காரு.
Thank you sir.
உன் பேர் என்ன?
நானும் சார்.
நீன்னு தெரியுது. உன் பேர் என்னப்பா?
என் பேர் தான் சார் நானு பிரபு.
அதனே நானு.
நான் பிறந்தப்போ என் ராசிக்கு நான் இல்ல நூல பேர் வச்சா பையன் நல்லா வருவான்னு ஜோசிக்கார் சொல்லியிருக்காரு. பையன் ரொம்ப நல்லா வந்துட்டு போட்டுமேனு எங்க அப்பா நானு பிரபுன்னு பேர் வச்சுட்டாரு சார்.
உனக்கு பேர் வைக்கிறதுல உங்க ஒப்பனும் ஜோசியக்காரனும் நல்லா விளையாடி இருக்கானுங்க.
அறிவு இருக்கடா உனக்கு?
யாருக்குடா?
நீ பாட்டு ஓடுற ஓடியார எங்க போறேன்னு சொல்லிட்டு போறடா நீ. முட்டை மேல ஆட்டோ ஏறிச்சுடா, நம்பர் கூட நோட் பண்ணலடா.
தம்பி நீ யாருப்பா?
Student sir.
அப்பனா
வாத்தியாரு.
வாத்தியாரா? உன் பேர் என்னடா? சரக்கு வச்சிருக்கியா?
ஐயோ திரும்ப திரும்ப அடிக்கிறானே.
நான் என்னென்ன வச்சிருக்கிறேன் தெரியுமா? இந்த வருஷம் ஃபுல்லா மசாலா தடவி ஒவ்வொரு நாளும் உன்னை வறுத்து எடுக்கிறேன்டா.
கொலை பசியா இருக்குடா. இந்த காலேஜ்ல ஹோட்டல்லாம் இருக்குமாமே, அங்க கூட்டு போடா.
ஏ மூதேவி, அது கேன்டீன்டா.
ஏய், இந்த காலேஜ்ல பூரா பேரும் படிச்சவங்களே இருக்கீங்கடா.
ஏய் கேண்டீன் அப்புறம் போலாம்.
சரிடா.
முதல்ல அந்த பொண்ணை தேடுவோம்டா.
மச்சி, அந்த பொண்ணு எப்படிடா இருப்பா?
அவ எனக்குன்னு பிறந்த மாதிரியே இருப்பாடா.
அப்ப அந்த மஞ்சள் சுடிதாரு. ஓ, போடா லூசு.
அவ உனக்குன்னு பிறந்தவடா.
ஹாய், எனக்கு மேரேஜ். கங்க்ராட்ஸ். Thank you. கண்டிப்பா வந்துரு.
நான்சென்ஸ்.
என்னடா பார்த்தோன்னா லவ்வா?
பின்ன பார்த்து 15 வருஷம் கழிச்சா லவ் வரும்.
எனக்கு என்னமோ அது தேரும் தோணல. என்னடா?
ஒண்ணும் இல்ல.
ஒரு உரிமையில சொல்றேன், இந்த பொண்ணுங்க பின்னாடிலாம் சுத்தணும்னா அவனை பைத்தியம் பிடிச்சி திருநாய் போல அலைய வேண்டியதுதான். என்னடா சத்தம்?
ஒண்ணும் இல்லையே.
காட்டுறா. இத போய் என்ன தூக்கிட்டு வந்த? அந்த சனி இறக்கி விடுறா.
அதெல்லாம் இறக்கி விட முடியாது.
இதை வச்சு என்னடா பண்ண போற?
இல்ல, கேண்டீன்ல அந்த பொண்ணு இந்த நாய்க்குட்டியை கொஞ்சறதுக்கு வந்துச்சுல, நாளைக்கு அது வரும், கொஞ்சறதுக்காக பார்க்கும். ஆனா நாய்க்குட்டி இருக்காது. அப்ப நான் என்ன பண்ணுவேன்? நாயை கொண்டு போய் அப்படி நீட்டுவேன். அவ அப்படியே பாப்பா. பார்த்த உடனே அழுவோம். அழுத உடனே அழுவாதீங்க, நாய்க்கு ஒன்றும் ஆகல, லாரியில மாட்டிக்க பார்த்துச்சு, நான் தான் விழுந்து காப்பாத்தினேன், எனக்கு தான் கொஞ்சம் காயமாயிடுச்சுன்னு நாயை கொடுப்பேன். அவ அப்படியே என்ன பாப்பா, நாயை பாப்பா. அந்த பொண்ணுக்கு லவ் வந்துடும்.
நாய் மேலையா ஊ மேலையா? போ போ, உங்க அப்பா உனக்கே சோறு போட மாட்டான். இன்னைக்கு நாயை நீ நடுத்துருவதான்.
நடுத்தெருவுல நிக்க போறது நீ தான்டா.
ஏண்டா
பஸ்ஸுக்கு காசு இருக்கா?
டேய் டேய் பிரபு, டேய் டேய் யோ யோ பாத்து வாயா, வாயா.
நீ பாத்து போடா.
டேய் டேய் பிரபு.
பிரபு டேய் நில்றா. டேய் பிரபு, காசு இல்லடா, நில்றா டேய். அண்ணா வழி விடுங்கண்ணா. அண்ணா அண்ணா பிரபு, யோ வண்டி நிறுத்தியா? டேய் பிரபு, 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 டேய் பிரபு.
தத்திரம் முடிச்சவன் ஏறினதுமே பஸ் பிரேக் டவுன்டா. சை.
ஏய் ஆம்பளைங்களா இறங்கி தள்ளுங்கப்பா.
ஏன் அவர் ஆம்பளை இல்லையா? அவர் இறங்கி தள்ள மாட்டாராமா?
நானும் இறங்கி தள்ள வந்துட்டா கொப்பளம் வந்து கீறு போடுவான். போய் தள்ளுடா போய்.
அண்ணா விடுங்கண்ணா, சின்ன பையனே.
யாரு இவனா சின்ன பையன்?
எல்லாரும் இறங்கப்பா, சீக்கிரம் இறங்கப்பா.
சாரிண்ணா, பெரிய பையனே.
இறங்கி வண்டியை தள்ளுங்கப்பா. ஏ நல்லா தள்ளுங்கப்பா.
ஏண்டா திருச்சி அழகா இருக்குல்லடா.
இது உனக்கே ஓரா இல்லையாடா? எங்கேயோ இருக்கிற வீட்டுக்கு எங்கேயோ போற பஸ் தள்ள சொல்ற.
ஏய் பேசாம தள்ளுறா.
டேய் இவன் உள்ளதா இருக்கும் போல இருக்குடா.
ஏய் நானே ஆத்தாளுக்கு உடம்பு சரியில்லைன்னு போயிட்டு இருக்கேன், வேகமா தள்ளுறா.
டேய் தள்ளு தள்ளு தள்ளு.
ஏன்டா இடிக்கிற?
ஏறுங்க ஏறுங்க. ஐயோ யோ பஸ் நிறுத்தியா? யோ டேய் நீ விட்டு போறியாடா?
டேய் நீ இன்னும் முட்டையை தேடிக்கிட்டு இருக்கியா? நீ உருப்பட மாட்டடா.
நல்லா இருக்கீங்களா அங்கிள்? நல்லா இருக்கீங்களா அங்கிள்?
ஐயோ அப்பா,
என்னப்பா கேட்டா?
நல்லா இருக்கீங்களான்னு கேட்டேன் அங்கிள்.
ரொம்ப நல்லா இருக்கேன்ப்பா.
வரேன் அங்கிள்.
என்ன திடீர்னு பேசிட்டு போற?
வணக்கம்மா. வணக்கம்மா.
ஏண்டி இவன் என்ன காலேஜுக்கு போயிட்டு வர்றானா இல்ல ஜவுளி கடைக்கு வேலைக்கு போயிட்டு வர்றானா? வணக்கம்மா வாங்கம்மான்னு.
ஏன்பா?
எப்பா கொஞ்சம் போப்பா, பணி முடக்கம் பண்ணாத போ.
பண்றேன். ம் ம்
மா தண்ணி எடுத்துட்டு வாங்கம்மா. சீக்கிரம் எடுத்துட்டு வாங்கம்மா.
ஆயி அப்பனுக்கு சோறு போடுவான்னு பார்த்தா நடு வீட்டில் நாயை கொண்டு வந்து வச்சு இலையில சோறு போடுறான்.
மா அப்பா கிட்ட சொல்லுங்க, நம்மளாம் நாயை மதிக்காதனால தான் இன்னும் மிடில் கிளாஸாவே இருக்கும்.
சொல்றே கேட்குறேன்ல, ஒரு நாயை கட்டிட்டு வந்ததுனால தான் நான் இன்னும் மிடில் கிளாஸாகவே இருக்கிறேன்.
சொல்ல மாட்டீங்க.
பணக்காரங்களெல்லாம் பார்த்துருக்கீங்களா? நாயை கார்ல எல்லாம் கூட்டிட்டு போவாங்க.
நாயை நல்லா பார்த்துக்கிறவன் தான் பணக்காரன்னா, உங்க ரெண்டு பேர்த்தையும் ரொம்ப நல்லா பார்த்துக்கிறேன். நான் தான் திருச்சியிலேயே பெரிய பணக்காரன். ஆமா கரெக்ட்.
நோ.
ம்.
பா.
ஆ?
குட் நைட் பா.
குட் நைட்டா? ஏதாவது சாப்பிட்டானா?
இல்லைங்க.
வேற ஏதாவது சாப்பிட்டுருப்பானா?
டேய், கொசுவத்தி ஏத்தி வச்சுட்டு படுடா.
ஆ? வேணாமா.
ஏன்டா?
பாவம்பா, அதுவும் ஒரு உயிர் தானே, கொல்லக்கூடாது.
ம்.
ஒரே நாளையில காலேஜில் இவ்வளோ சொல்லி தராங்களா?
சாப்பிட்டாச்சும் வந்துடலாம்டா.
சும்மா இருடா.
டேய், இன்னைக்கு என்ன ஃபேஸ் ஃப்ரெஷ்ஷா இருக்கு.
லவ் பண்ணா ஃபேஸ் ஃப்ரெஷ் ஆயிடும்டா.
அப்ப நானும் லவ் பண்ண ஃபேஸ் ஃப்ரெஷ் ஆயிடுமா?
நீலாம் ஒரு 5-6 லவ் பண்ணாதான் ஃபேஸ் ஃப்ரெஷ் ஆகும்.
I really proud of you.
டேய், எல்லாரும் வர ஆரம்பிச்சிட்டாங்கடா. இன்னைக்கு எப்படியாவது கண்டுபிடிச்சாதான் நாளைக்கு நாய்க்குட்டியை கொடுத்து லவ் ஓகே பண்ண முடியும்.
ஓகேடா. டேய் பிரபு,
என்னடா?
ஒரு டீயை சொல்றா.
எதுக்குடா?
உன் ஆளு ஊரு பேர்ல கண்டுபிடிச்சிட்டேன், வாடா.
டேய் சொல்றா.
பேரு சந்தியா,
சந்தியா.
ஊரு காரைக்குடி.
செட்டியாராடா?
ஏன் காரைக்குடினா செட்டியாரா தான் இருக்கணுமா? ரெட்டியாரா இருந்தா ஒத்துக்க மாட்டியா நீ? அவங்க அப்பா பேரு பஞ்சாச்சரமா.
செம்மையா இருக்குல்லடா.
இது உனக்கே ஓவரா இல்லையாடா? அவங்க அப்பா ஊர்ல பெரிய நகைக்கடை வச்சிருக்காராண்டா.
அப்படியா?
அப்படிலாம் வாயை பொழக்காத, அது உனக்கு செட் ஆகாது.
ஏண்டா?
ஏன்னா நீ ஃபர்ஸ்ட் இயர் கெமிஸ்ட்ரி, அந்த பொண்ணு ஃபைனல் இயர் கெமிஸ்ட்ரி. விட்றா, இதெல்லாம் நமக்கு தேவையா? இனிமே அந்த நாய்க்குட்டி கொஞ்சிட்டே காலத்தை தள்ளிடுறா.